நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக தெரில. நாங்கள் இன்ஜினில் வந்துகிட்ருக்கோம். அதாவது நம்ம போட்டு கரைக்கு போயிட்டுருக்கும் பட்சத்தில் தான் நான் அந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதாவது பார்த்துக்கோங்க, பேய் கனவா. பேய் கனவா என் கையில் வச்சுருக்கேன். இது வந்து சின்ன பேய் கனவான்னு நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு வந்து வேறு பேர் ஒன்று உண்டு. இங்கிலீஷில் வந்து ஆட்டோபஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது உயிரோடு தான் இருக்குது. அதாவது உள்ளே வந்து வாய்ப்பு இதில் வந்து பல்லு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் கையை அந்தளவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன். எங்கள் அப்பா வந்து அதில் வைக்காரு பாருங்கள், மேலே வைக்காரு, நான் உங்களுக்கு காட்டுறேன். உயிரோடு தான் இருக்குது. நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி தான் நான் எடுத்து வச்சுருந்தேன்.
நடந்து போகுது பாரு, அப்படியே எடுக்கும் போகுதா?
அதுக்கப்புறம் அந்த ஓடுது பாருங்கள், ஓடுது பாருங்கள், உயிரோடு தான் இருக்குது. இதையுமே ஒரு சில பேர் வந்து அவிச்சு திம்பாங்க, சாப்பிடுவாங்க, பச்சையாக கூட திம்பாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் யாரும் அந்தளவுக்கு திங்க மாட்டோம். இதை வந்து ஏலத்தில் போட்டாலும் ரேட்டும் போகும்.
என்னடா விஷயம்?
அதாவது கனவா வந்து சீக்கிரமாக செத்துடும், இது வந்து சீக்கிரமாக சாவாது. அதுதான் ஒரு இது. அதனால் நான் அதை என்ன செய்ய போகிறேன்னா, சரி இது சின்னது, அதனால் இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம தண்ணிக்குள்ளேயே போட்டுருவோம். ஏன்னா உயிரோடு தான் இருக்குது, அதனால் தண்ணிக்குள்ளேயே போட்டுருவோம்.